Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஏகாதசி திதி, அது மட்டுமல்ல வாஸ்து நாளும் கூட. ஸோ உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் வாஸ்து நாள், அதுவும் சனிக்கிழமை ஒரு ஸ்திர வாரத்தில் வந்திருக்கு. அதை தவிர்த்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ரானமிக்கலி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் எல்லாமே ஒரே இதில் வரக்கூடியது. அதுவும் முக்கியமாக சுக்கிரனும் சனியும், வீனஸ் அண்ட் சாட்டர்ன். அஸ்ட்ரானமர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, குரு, சூரியன், சனி மற்றும் இந்த சுக்கிரன் இவங்களோட இந்த அலைன்மெண்ட் வந்து இந்த கன்ஜங்ஷன் வந்து ரொம்ப ரேர். அண்டு இப்போ இந்த மகா கும்பமேளாவும் நடக்கிறது இல்லையா, இந்த கிரகங்களினுடைய இந்த அலைன்மெண்ட்டை வச்சு தான் மகா கும்பமேளாவும் நடைபெறுகிறது. அப்படி ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் என்ன என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு மனக்குறைகளோ பாதிப்புகளோ எதுவும் இல்லை. லாபத்தில் சுக்கிரனும் சனியும் சஞ்சாரம், பத்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் சஞ்சாரம். நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். பெண்களுக்கும் மிகவும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே திருப்திகரமாக முடியும். சனிக்கிழமை ஏகாதசி திதி அவசியம் பெருமாள் நாமத்தை சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீரும். சந்திரன் ஏழாம் இடத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார். இன்றைய நாளில் இந்த குரு பகவான் அதுவும் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் தடங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு மன நிம்மதியும் திருப்தியும் இருக்கும். நல்ல செய்திகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தரும். குபேர யோகம் கூடிய இன்றைய நாளில் நீங்கள் வீடு வாங்குவது, விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகளை எடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சனியும் சுக்கிரனும் மற்றும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியனும் புதனும் இன்றைய நாளில் உங்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குவதோ அல்லது புதிய வியாபாரம் தொடங்குவது, இதை பற்றி பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு உங்கள் முயற்சி வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புகழையும் தேடித் தருவார். சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்று பெருமாளை பிரார்த்தனை செய்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். வாஸ்து நாளான இன்றைய நாளில் முக்கியமான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
கடகராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்ற விருச்சிக ராசியில் இருக்கிறார். மேலும் பாக்கியத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அன்னதானம் செய்வது நல்லது. ஏகாதசி திதியில் உபவாசம் இருந்து பசுமாடுகளுக்கு உணவளிப்பது இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு குறைகளும் இல்லை. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து விவகாரங்கள் இருப்பின் இன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் உங்களுக்கு மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எந்த விதமான ஒரு மனக்குறையும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவு எடுப்பதோ அல்லது குடும்ப சண்டையிலிருந்து உங்களுக்கு தீர்வுகள் கிடைப்பதோ மனதிற்கு ஆறுதலை தரும். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் கருட பகவானுக்கு தீபமேற்றி பெருமாளையும் வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பொருந்திய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். இன்றைய நாளில் உங்களுக்கு குபேர யோகம் உண்டு. சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்றைய நாளில் கருட பகவான் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். பெருமாளின் திருமஞ்சனத்திற்கு பொருள்கள் தானமாக கொடுப்பது நல்லது ஆலயங்களுக்கு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. புதிய கடன் முயற்சிகளை எடுப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் வெளிநாடுகளிலிருந்தோ வெளியூர்ல இருந்தோ நீங்கள் வெகு நாட்களுக்கு பிறகு சந்திப்பது அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு திருப்தியும் ஆறுதலையும் தரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். சந்திரனின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு காணாமல் போன பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்காத நண்பர்களோ உறவினர்களோ அல்லது நமக்கு களவு போன பொருள்கள் கிடைப்பதோ தொலைந்து போன வீட்டிலேயே தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்னைக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிம்மதியும் திருப்தியும் ஏற்படும். ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருப்பதனால் இன்று உங்களுடைய இஷ்டதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். நீண்ட நாளாக பேசாமல் இருந்த பெற்றோர்கள் மீண்டும் பேசுவது அல்லது பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வருவது, உறவை ஏற்படுத்தி கொள்வது மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளையும் வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாகவே அமைகிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களால் உதவி கிடைக்கும். விட்டு பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்களோ அல்லது நண்பர்களோ மீண்டும் வரலாம். இன்று முக்கியமான குடும்ப விஷயங்கள் பேசி முடிப்பதும், வீடு விற்பது, வீடு வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முடிவுகளை எடுப்பது சிறப்பு. கும்பராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு குழந்தைகளால் பெருமையும் சந்தோஷமும் ஏற்படும். சுப காரியங்கள் பேசுவதும் சுப விஷயங்கள் இன்று உங்களுக்கு செலவும் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் இழந்ததை மீண்டும் பெறுவதும் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் பேசி தீர்க்கப்படும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகும். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் நீச்சமாக இருப்பதனால் இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நட்சத்திரங்களின் அடிப்படையில் ஒருவரின் குணாதிசயங்களை கணிக்க முடியுமா?
இப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் பிறக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டில் ட்வின்ஸ் பிறக்கிறாங்க. அந்த ட்வின்ஸ் வந்து ஒரே நட்சத்திரமாக தான் இருக்கும். இப்போ அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரத்தில் ரெண்டு குழந்தைங்களும் ட்வின்ஸ் பிறக்கிறது என்ன ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசத்தில் பிறக்கும். ஸோ நீங்கள் ஜாதக கட்டம் எடுத்துட்டீங்கன்னா எல்லாமே அதே தான் இருக்கும். நவாம்ச கட்டத்தை பார்த்தாலும் மாற்றமே இருக்காது. இந்த கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதங்கள் உண்டு, ஒன்று ரெண்டு மூன்று நான்குன்னு. இப்போ எல்லா நட்சத்திரத்துக்குமே நாலு பாதம் இருக்கு இல்லையா? இந்த நாலு பாதத்துக்குமே ஒரு ஒரு கிரகம் அதிபதியாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திர அடிப்படையில் ஒருத்தருடைய குணாதிசயங்களை சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு சனி அதிபதினு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த சனியினுடைய அந்த தாக்கம் அவளுக்கு அந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டு ரெண்டாவது பாதத்திற்கு வந்து குரு அதிபதினு வச்சுக்கோங்க, அவளுக்கு அந்த குருவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நான்கு பாதத்திற்கும் ஒரு ஒரு பாதத்திற்கும் ஒரு கிரகம் வந்து அதிபதியாக இருக்கும். அது அதை சார்ந்து தான் அவர்களினுடைய குணம் இருக்கும். இப்போ ஒரே நட்சத்திரத்தில் குழந்தைங்க பிறக்கிறாங்க, ஒன்று அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்கும், ஒன்று அஸ்வினி ரெண்டாம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுங்க ரெண்டுத்துக்குமே வந்து குணாதிசயங்கள் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நட்சத்திரத்தின் அடிப்படையில் குணங்களினுடைய அந்த பலன்களோ இல்லை அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சுபாவம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.